Hey guys, welcome back. Yes, மண்டேனாலே magnet ஃபேமிலியோட தூக்கிட்டு வந்திருக்கோம். மொரட்டு ramstk ஃபேமிலிகளின் சம்பவங்கள். சாரி சாரி இருங்க, என்னது? மொரட்டு முட்டாள்களின் சம்பவங்கள்.
நான் நினைச்சேன் நம்மளும் வந்துட்டோம்.
அவங்க சொல்லுவாங்க, ஏப்பா ஏப்பா ஏ மன்னிப்புலாம் கேட்காதப்பா, சரியாதாப்பா படிச்சிருக்கேன் அந்த ஆளு.
சரிதானே?
மொரட்டு முட்டாள்களின் சம்பவங்கள், stupid people in the world, அதான் பார்க்க போறோம். சரி வாங்க, இது ஒரு ஷார்ட் 9 minutes வீடியோங்கிறதுனால டக்குன்னு பார்த்துட்டு
புக்கட போயிடலாம்.
கிளம்பிடலாம்.
ரெடி.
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 வணக்கம் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்க போறது ஆர்வக்கோளாரா இறங்கி மூலக்கோளாரா வேலை பார்த்தேன் மொரட்டு முட்டாள்களோட சிறப்பான சம்பவங்களை தான். அறிவை அகற்றி வச்சுட்டு 1000 வேலை பார்த்தேன். அக்மார் கரவேக்காடுகள் ஏகப்பட்ட பேர் உள்ள இருக்காங்க.
அறிவு அகற்றி வச்சு
மூளையை கலட்டி வச்சுட்டு மும்மரமா வேலை பார்த்த 3-4 பேர் உள்ள இருக்காங்க. சரி, அவங்க வேலையை காட்டுறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள என்ட்ரியை கொடுக்கணுங்கிறதுனால இறக்கிய இன்ட்ரோவை எடிட்டர்.
3 4 பேர் 3
அங்க பின்னாடி ஏதோ பிரச்சனை.
தம்பிகளா பின்னாடி தூக்கி தூக்கி போடுதுப்பா.
கோவாவுக்கு இந்த லாரியில போலான்னு ஐடியா போட்டான் எவன்டா?
உண்மையிலே தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க.
தப்பு பண்ணிட்டேன். நான் இன்னும் இழுத்து புடிச்சுக்கிறேன். கெட்ட காலை வச்சு அவன் கிட்னியில கிக் கொடுங்கடா.
அங்க தின்ன சோத்துக்கு தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
நிறுத்தினா பில்லு கேட்பாங்கடா. கமான் கெஜலுக்கு போ. எட்டாவது கட்ட டிவி வாடாதுன்னாங்க.
அவ்வளவுதான் எல்லாம்.
அது ஸ்கூல் ஃபுட்பால்
டிவி இப்படி உருண்டு ஓடும் போது கேட்கறது, டிவி ஓடாதுன்னு அங்கே ஓடுது. செம டயலாக்ஸுங்க. ஐயோ ஐயோ,
அதுக்கு அது என்ன காதுல விழல அது.
அவர் இங்க மச்சான் வாசிக்கிறத நிறுத்தாட, பில்லு கேப்பாங்க, எட்டாவது கட்டைக்கு போ.
match. Ready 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 முடிஞ்ச என்ன தவறிட்டு
ஐயோ தவறிருச்சே. ஏ பெல் சத்தம் கேட்டுருச்சு, ஸ்கூல் விட்டாங்க வாங்க.
அவர் ஆபத்தை உணர்ந்தாரு.
காலை நினைக்கிறதுக்கு கவர்மெண்டோட சதி. களி நான் சிக்க மாட்டேன்டி.
அது நின்றுச்சு.
அங்க எமனே எதிர்பார்க்கல.
இந்த ஊரோட அழகே அமைதிதான். என்ன சைலண்ட்.
ஊரை அப்படி அமைதியா வச்சிருங்க.
நீங்க அதை ஆஃப் பண்ணி வச்சிருங்க.
ஏன் அமைதியா தானே பேசிக்கிட்டு இருக்கேன். சீன்ஸ் போட்டவர் சீனியர்ஸ்.
நனையாம போயிடணும். அட முட்டா பையனே, என்னடா கொடை புடிச்சிட்டு வர வேண்டியதுதானே.
ஆமா.
நல்ல வேலை ஞாபகப்படுத்தின.
தம்பி நம்பிட்டான்.
இந்த மாதிரிதான் வெட்டணும் தகப்பா. சும்மா காதுக்கு மேல கரப்பாம்பூச்சி கள்ள தொடர்பு வச்ச மாதிரி கட்டி.
அழுதுகிட்டு வர.
தம்பி தலைமறைவுதான்.
இல்லைங்க, ஒரு ஹேர் ஸ்டைல இப்படி ஒருத்தர் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்னு இன்னைக்கு தான் இந்த 33 வருஷ வாழ்க்கையில நான் பார்த்துருக்கேன். கண்ட மாதிரி கோடு போடுது. அவர் கேட்கிறாரு, இந்த மண்டைக்கு மேல கரப்பாம்பூச்சி கள்ள தொடர்பு வச்ச மாதிரி ஒரு மண்டை எனக்கு வேணும். மொத்தமா பூசி முழுகிட்டாங்க. எப்படிங்க யோசிக்கிறீங்க கரப்பாம்பூச்சி கள்ள தொடர்பு மண்டை என்ன என்னது? ஐயோ, விஜய் டிவியில் பாலா பாலான்னு ஒருத்தர் இருந்தார். இது இப்படி தான் கவுண்டர் போடுவார். அடுத்தது நான் உங்களை தான் பார்க்குறேன்.
அது ஒரு முடிவுக்கு வரல.
அடடே, வாடிக்கையாளர் வாங்க,
பணத்தோட வந்திருக்கேன் வாங்க, வந்திருக்கேன் வாங்க, வந்திருக்கேன் வாங்க, வந்திருக்கேன் வந்திருக்கேன் வாங்க.
வாடிக்கையாளர் வாங்க, வாடிக்கையாளர் வாங்க, வாடிக்கையாளர் வாங்க.
அங்க பாட்டிக்கு மாட்டிக்கிச்சு.
ஆஹா, கொத்த கிடக்குது லம்பா. என்ன வேணும்?
இதை வாங்கிதான் ஆகணும்.
150 ரூபாக்கா. பாட்டி மாட்டிக்கிச்சு. 200 ரூபா. சொரக்கா.
ஹலோ, வழக்கம் போல லேட்டாக வந்துட்டேனா? ஆனால் ரெடிக்க அரை மணி நேரம் லேட் ஆகி போச்சு.
அதான் பாரு.
அது சரி, நீங்க சீக்கிரம் வந்துட்டீங்க போல.
ஆமாப்பா, அத சொல்லு.
என்ன பண்றது, கடமையை செஞ்சுதான் ஆகணும்.
பாருங்க எப்படி பழக்கியிருக்காங்கன்னு.
பண்ணடா, யாரா நீ? எங்க வீட்டுக்கு வந்து என்ன பிச்சைக்கார பையன் போடுறா.
அவருக்கு வேலை உள்ள யாரையும் வர விடாம பாக்குறது. அவருக்கு எப்படி பழக்கிட்டாங்கன்னா, கம்பிக்கு இந்த பக்கம் இருந்தாதான் கத்தணும், நீ அட்டாக் பண்ண வேண்டிய ஆளு உன் வாய்க்கு கிட்ட இருந்தாலும் விட்டுரு, பாஞ்சி வந்து அப்படி மூளையை பழக்கி வச்சிருக்கு.
சும்மா ஸ்டைலா எடுக்கணும்ல.
எஸ்கியூஸ் மீ
தையல் எடுக்கணும்ல.
ஸ்டைல்
பாப்ல, வீட்லயே இருந்தா டிப்ரெஷனா தான்டா இருக்கும். எங்கூட இந்த மாதிரி ரைடு வந்தீங்கன்னா தான் கொஞ்சம் மன நிம்மதியா இருக்கும். அதுவும் ஹைவேல ஹெவன் ஃபீலிங். பங்காளி பங்காளி பங்காளி, ரைடு ஆரம்பிச்சா நிறுத்த மாட்டேன்.
தனியா வருது.
காரியத்துக்கு வந்தாங்க, கவலைப்படாத.
அங்க உடனடியா எடை குறையும்.
ரெக்கார்ட் பண்ணிட்டு ஒன்னாதான் 2 கிலோ எக்ஸ்ட்ரா குறையும்.
வணக்கம் மேடம், டைம் என்ன?
போனா பார்த்தா தான் தெரியும்.
போன பார்த்தா பாத்துட்டேன். பாத்துட்டேன் மேடம், மணி 7:30.
ஆ, போன் அடிச்சிட்டாரு.
இனிமேதான் ஒரிஜினல் எக்ஸசைஸ்.
அங்க தார் ரோட்ல தகராறு.
அடே கருங்காரா, உன்னை பெத்தது என்ன கங்காரா? ரோட்ல இப்படி தவற.
கமான் ராஜ், இவன் தான் நம்மள அசிங்கப்படுத்தினான்.
இந்த எச்ச ஜூஸ ஊத்தி இன்னைக்கு பாடுறா உன்னை.
சிரிக்காதடா, மிச்ச ஜூஸ ஊத்துடா.
இல்ல இப்ப பாடுறா பாரு.
அங்க வேலை செய்யறவங்க கிட்ட வம்பு பண்ண
மேனேஜர் பொங்கிட்டாரு. சார் அசிங்க அசிங்கமா திட்டுறாங்க சார்.
மேனேஜர் இருக்காருன்னு சொன்னியா?
திட்டதே உங்களை தான் சார்.
யாரா அவன்? யாரா நீங்க? என்ன வேணும் உங்களுக்கு? கலாச்சி விடு மாப்பிள்ள.
நீதான் வேணா கல்யாணம் பண்ணிக்கிறியா?
நிஜமா சொல்றியா? ஆஹா, இது வரைக்கும் யாரும் கேட்காத வார்த்தை. ஏமா கடைக்கு சீல் வச்சிருக்கேன்.
அவன் வரான்டா.
இந்த வந்துட்டேன், ஒரு ஜாலி தான் இன்னைக்கு.
விட்டான்டா. ரத்தத்துக்காக வெற்றியை பதிவு செய்ய ஒட்டி உறவாடி வந்து கொண்டிருக்கும் முக்கிய
அவர் ஜெயிக்க போறாரு.
ஓகேன்னு இருங்க.
மொத பிரைஸ் ஆறுதல் பரிசு.
எனக்கு கொடியும் பொட்டணமா இருக்க போறேன். பெரியம்மா மோட்டரா பண்ணுங்க.
என்னம்மா எனக்கு தெரியாம வீட்டுல மீன் குழம்பு வைக்கிற போல.
எப்படிங்க கண்டுபிடிச்சீங்க? உணர்ந்து பாத்தீங்களா?
எங்க எப்படி யோசிச்சிருக்காங்க பாருங்க. ஏம்மா எனக்கு தெரியாம வீட்டுல மீன் குழம்பு வைக்கிற போல எப்படிங்க கண்டுபிடிச்சீங்கன்னு திரும்பினா வேலை செய்யற இடத்துல இருந்து மீன் குழம்பு மணக்குமா? வீட்டுல செய்யற மீன் குழம்பு. ஐயா, இவரோட எல்லாம் மனுஷன் இவன் கண்டிப்பா இருக்க முடியாத ஒரு வீட்டுல. இவன் போம் போடலான்னு நினைக்கும் போதே அந்த ஆளு ஏமா போட போறியா, உனக்கு எப்படி தெரியும்? தண்ணி மூக்கு தண்ணி இருக்குல்ல. எங்க இது ஏய் முக்கால் என்ன இவ்வளவு பெருசா இருக்கு? என்னங்க இது? என்னோட இந்த முழங்கை மாதிரி இருக்கு பாருங்க, மறைச்சு விடாத. இங்க பாரு.
அவருக்கு என்ன கஷ்டமோ?
ஏன் கஷ்டம்னா மூக்கு இருக்குமா?
இல்ல எவ்வளவு பெருசா.
ஐயா, இப்ப உங்களுக்கு தும்மல் வந்தா என்ன நடக்கும்?
சூறாவளி அடிச்ச மாதிரி இருக்கும்.
இப்ப பல பேரு அது உலகத்துல எல்லாரும் பண்றது தானே. இந்த ஒரு விரலை வச்சு மூக்கு நோண்டிடுவாங்க. நீங்க மொத்த கையை போட்டு எடுக்கணும். பழம் மரத்துல பழம் விற்கிற மாதிரி கையை விட்டு நோண்டணும். அப்படியா? உங்க கூட யாராவது மழை காலத்துல வந்தாங்கன்னா மூக்குகளை ஒளிச்சுக்கலாம், மழை தண்ணி படாது, கொடையே தேவை. எவ்வளவு வசதி பண்ணி கொடுத்துருக்காரு.
மூக்க அப்படி குடஞ்சி தும்மல் எடுக்க மாட்டு வாழ
சீரியஸ் அவங்க பாருங்களேன், ஒரு மாதிரி இருக்கு. மூஞ்சில முழங்கை.
அதுக்கு அவர் போட்ட டயலாக் பாரு, வீட்டுல மீன் குழம்பு வைக்கிறியா?
எனக்கு தெரியாம.
அண்ணி என்னென்ன சொன்னாங்க?
அம்மா
என் குடும்ப விஷயத்துல மூக்க நுழைக்காத.
அவருக்கு ஒரே ஆனந்தம்.
ஏன பயலுங்க 500 ரூபா பேட்டை 490 ரூபாய்க்கு வித்துருக்கானுங்க. இதை வச்ச பல ரெக்கார்டுகளை அடிப்பேன்.
டேய் டேய் பங்காளி, பெருசா ஏதோ மாட்டி இருக்கு.
சீக்கிரம் இழுடா, கமாண்டா புடிச்சு இழுடா, அறிவு கட்ட எலும்பு இன்னும் தேவை இழுவ.
இழுத்துட்டு இருக்கேன்டா.
சோம்பேறி மாடு, சீக்கிரம் இழுத்து போடு.
தெரிஞ்சு போயிடும்.
அதான் ஜெட் பிளஸ் செக்யூரிட்டி.
ஆர்டரை குடுக்கறதுக்குள்ள எம்பிட்டு பாராட்டம்.
ஆகா, எவ்வளவு பெரிய செக்யூரிட்டி பாரு. அதை திறந்துட்டு தான் போவாரா?
அண்ணன் பெயிண்ட்ல கனவை கலக்கி அடிச்சாரு.
இன்னைக்கு பெயிண்ட் அடிச்சு சம்பாரிச்சு நாளைக்கு கார்ல போய் பிரபலமாகி பிரதமராகி நாட்டையே ஒரு ஆட்டு ஆட்டு.
பெயிண்ட் அடிடா முதல்ல. பாவம் குழந்தை தானே.
சூப்பர்மேன் சூப்பர்மேன்
அத்தா வலிக்குது, அடிபட்டா நானி ஆயத்துக்கு வலிக்குது.
கலங்காத மகனே, எழுந்து வா. வாழ்க்கை எல்லாரையும் விழ வைக்கும், ஆனா மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுக்கும். பறந்து போய் குட்டி சூப்பர்மேன்.
கலங்க மாட்டேன், இப்ப வரேன் பாரு.
இவன் அதுக்கு சரி பட மாட்டேன்.
அவருக்கு காதல் திருமணம்.
பொம்மை நாட்டி வரா வழி விடுங்க. அவதான் முதல்ல என்ன பார்த்தா.
பொம்மை நாட்டி பொம்மை.
1000 வருஷம் எங்க காதல் அழியாம இருக்கும், பிளாஸ்டிக் மாதிரி.
Sudden brake sorry.
Self service.
சைக்கிளுக்கு அந்த வழி, நடக்கிறவங்களுக்கு இந்த வழி.
அதான் ஆகா வழி.
அவங்க ட்ரைனிங்க்கு வந்திருக்காங்க.
வாயில காவாயே வெட்டலாம் போல. நர்ஸ் லைட் கொடுங்க.
ஆசைப்பட்டு கேக்குறாரு. என்னங்க
அந்த ஊர்ல ராஜன்னா
ஆசைப்பட்டு கேக்குறாரு. ஐயோ ஐயோ.
எப்படா யாருனீங்க?
மேல அடிச்சிட்டு இருந்தவர் மேலேயே அடிச்சிருக்கலாம்.
ஏன் சார் நாங்கெல்லாம் விரட்டி காட்ட கூடாதா?
கீழே அடிச்சு காலை உடைச்சுக்கினாரு.
அதான பாய்ஸ் ட்ரிப்பு.
ஐட்டங்கார மாப்பிள்ள நீ, ஐட்டக்கான காரை பிடிச்சிருக்கல நீ.
புகழதரா.
அடியில என்ன சுத்தம், மேல என்ன ஆச்சாரம், ஜன்னல்ல காத்த வாங்கி ஜாலியா போலாம்.
குப்பையா இருக்கு.
அதான் டயர்
நம்ம டயர் தான் மாப்பிள்ள.
ஏங்க எங்க கூட ட்ரிப்புக்கு வராம அவர் மட்டும் தனியா போய்கிட்டு இருக்காருங்க வேற ஊருக்கு. ஐயோ, வீட்டுல இருந்து கிளம்பும் போது வேன்ல தான் வந்தோம். பாதி தூரத்துக்கு அப்புறம் தான் ஆட்டோவா மாறிச்சு. 3 டயர்ல போய்கிட்டு அங்க போய் சேரும் போது சைக்கிள்ல வருவான் 2 டயர்ல.
நல்ல வேகமா போகுது.
அவர் மும்மரமா முறுக்கின்னு இருக்கும் போது
ஏதோ சொல்லிக்கிச்சு.
நல்லா சுட்டுச்சு.
அவரு ஜாலியா பாடிட்டு இருக்கட்டும்.
நீ அடுத்து போடியா. Sir proper rowdy.
வெட்டுவேன் என்னடா அண்ணன் புளிப்பாயிடுச்சு. ஊர்ல எவ்வளவு பெரிய தலைக்கட்டு நாங்க இருக்கோம், என்ன மீறி வெட்டுவியா அப்படின்னு வச்சா லெப்ட்ல ஒண்ணு ரைட்ல ஒண்ணு. ஊர்க்காரனுக்கு சொல்ல ஓட்ட வெட்ட விடுறதுக்கு ஊக்கியான்னு கேட்டோம்.
ஐயா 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 ஒண்ணு.
நோ முத்தனா பயரா இருக்கும், நான் வெட்டுனான்ட்டு பார்த்தா பங்க பிடிக்காதீங்க சார்.
என்னடா நடரா.
கேக் வெட்டுறத பத்தி பேசிட்டு இருந்தேன் சார்.
பல்ல கழட்டிடுவேன், வெளியே போடா.
பல் டாக்டரா சார் நீங்க?
Paper rowdy.
கடவுளுக்கு கருணை இருக்குதுல்ல.
Come on come on come on கருணை தாயே, கையில ரெண்டு எனக்கும் தாயே, கமான் கமான் கொஞ்சிக்க குழந்தாய். அம்மா நீ என் அவல நிலை புரியலையா? I am waiting for your அன்பு தெரியலையா? இரு கைகளை நீட்டி கடவுளுக்கு கண்ணு இல்ல.
அவரை பார்த்தாலே தெரியும் ஆல்பா மேலுன்னு.
என்னால முடிஞ்சது என் பொண்டாட்டியால முடியாது.
செருப்பு பிஞ்சு வாங்க.
இனிமே உன்னால பிக்க முடியாது.
பிஞ்சதை அடிப்பேன்.
That's possible.
பெரிய லெவல் ப்ராஜெக்ட்.
உங்க கண்ணில் பயம் தெரியுது எலான் மஸ்க், அழுவாதீங்க. அதாகப்பட்டது மகா ஜனங்களே, மரியாதையே இல்லாம அமெரிக்காக்காரன் நிலா மேல இடது கால வச்சிட்டேன். அடக்கி நிறைய ஏலியன் குஞ்சு அண்ணன் பேசிக்கிட்டு இருக்கேன்ல. போகும்போது முறுக்கு பாக்கெட் வாங்கி தரேன். நம்ம மேட்ருக்கு வருவோம். அமெரிக்காக்காரன் பீச்சாங்கால வச்சிட்டேன். நம்ம என்ன பண்ண போறோம்?
பீச்சங்கால்
அதை சரி பண்ற மாதிரி சோத்தாங்கால மட்டும் வைக்க போறோம். இதுக்காண்டி அதிநவீன டெக்னாலஜி தயாரா இருக்கு. பக்கத்து வீட்டுக்காரனை பார்த்து வயிறு எரியறதே எரிபொருளா பயன்படுத்துற ராக்கெட்டும் பொடக்காளியில இருக்கு. பயோடெக்னாலஜி, பயப்படாதீங்க. அது போக முக்கியமா பயணத்துல உறுதுணையா இருக்க ஏலியன் குஞ்சுகள். அடுத்து என்ன, பறக்கிறான், பறந்தே ஆகுறான். டாடா பாய் பாய்ஸ், மண்டையை வச்சு அட்டை கொடுங்க.
Mission successful.
ஐயோ, வீட்டுல கேஸா பண்ண மறந்துட்டேனே.
இந்த வீடியோவோடய முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பண்ண தட்டி விடுங்க. வீடியோ என்ன பிடிச்சதுங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கொட்டி விடுங்க.
நீங்க தூங்கிட்டு இருக்கும் போதே சிரிச்சீங்கன்னா உங்க ஜோக்குக்கு நீங்களே சிரிக்கிறீங்கன்னு அர்த்தம்.
வீடியோ விடாம பார்த்ததுக்கு விழுந்து வணங்கி நன்றி. Thanks for வாட்சிங். See you again.
அதுக்கு தான் போட்டது.
நான் மறந்துட்டேன் டான்ஸ்.
அவங்க ஓசி ரைடுக்காக சொல்லல.
நெசமாலும் நமக்குள்ள ஏதோ கனெக்ஷன் இருக்கு. இறங்கு.
என்ன சார் இது? சட்டி போட்டாலும் குத்தம், போடலைனாலும் குத்தம்னா என்ன சார் பண்றது? என்ன மேடம் சைஸுக்கு ஏற்ற மாதிரி வாங்குறது இல்லையா? வாங்கி 10 வருஷமா இழுபட்டு வச்சு போல இருக்கு.
சரி தச்சு. ஆமா.
என்ன மேடம் இந்த சட்டியை வச்சுக்கிட்டு நம்ம ஒழுங்காகவும் இறங்கலாம் முடியல. கப்பையை வச்சுக்கிட்டு இறங்கும் போது இப்போ அந்த பொண்ணு பைக்கை உருட்டிக்கிட்டே போகும், நீங்களும் பின்னாடியே போகணும். என்ன மேடம் நீங்க?
இதுக்குதான் சட்டியே போடக்கூடாதுன்னு.
அதுதான் சட்டி போடாம உட்காந்தா அந்த சீட்டு சுடுது மேடம். என்ன பண்றது தலைவர்? சரி, இப்படியும் கொடுமை நடக்குது. இன்னைக்கு தாங்க magnet family யில ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் எல்லா வீடியோவுக்கும் சிரிப்பு வருது. நல்லா இருந்தது. எது பெருசா இருந்தாலும் பிரச்சனை தான் போல இருக்கு. சட்டியில இருந்து மூக்கு வரைக்கும்.
அதில் அவர் இந்த டைலாக் ஒன்று பேசினல, என் குடும்ப விஷயத்தில் மூக்க நுழைக்காத, பேசாம போ. நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. டைலாக்ஸ் எல்லாம் அருமையாக இருந்தது. நைஸ் வீடியோ செலெக்ஷன், வீடியோ selection அட்டகாசம். உங்களை அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Take care.
பாய்.